ஃபித்னா என்ற வார்த்தைக்கு நம்ம பொதுவாக ஃபித்னா ஃபித்னான்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஃபித்னா என்ற வார்த்தைக்கு அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆன்ல அல்லாஹு தாலா ஃபித்னா என்பதை பல்வேறு வடிவங்களில் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கிறான். அப்போ பொதுவாக நடைமுறையில் இருக்கிறது இந்த ஃபித்னா என்பது இரண்டு வகையான அர்த்தங்களில் தான் பொதுவாக நடைமுறையில் இருக்கிறது. ஒன்று சோதனை, இன்னும் ஒன்று குழப்பம். குழப்பமான சூழல், அப்ப ஃபித்னாவுடைய சூழல். இன்னும் ஒன்று ஃபித்னாவுடைய சூழல், சோதனையான சூழல். இந்த ரெண்டு விஷயமும் எங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே நாங்கள் அனுபவிக்கிற உணர்ற விஷயம். உதாரணமாக இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹு தாலா உங்களது பொருளாதாரத்தையும் பிள்ளைகளையும் அல்லாஹ் ஃபித்னாவாக வைத்திருக்கிறான். இப்போ இந்த இடத்துல ஃபித்னாண்டா குழப்பம்னு அர்த்தம் இல்லை, சோதனை, ஒரு எக்ஸாம். அந்த பிள்ளையை வச்சு நீங்கள் பாஸ் ஆகலாம், ஃபெயில் ஆகலாம். இப்போ இதற்கு நாம் பிள்ளைகள் உங்களுக்கு அல்லாஹ் குழப்பமாக தந்திருக்கிறான்னு நினச்சிடக்கூடாது. உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு. இப்போ உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஃபித்னா தான். ஆனால் அந்த ஃபித்னாவில் உமர் ரலியல்லாஹு பாஸ் ஆயிட்டாங்க. எங்கட பிள்ளை ஃபித்னாவாக அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இதை நாங்கள் அந்த பிள்ளையை ஈமானுள்ள பிள்ளையாக மாற்றி நாங்கள் பாஸ் ஆகணும். அப்போ எப்படி அந்த பிள்ளை மாறும்? நீங்கள் மரணிச்சால் வலதுன் சாலிஹுன் எது உலகு, உங்களுக்காக துவா செய்கிற பிள்ளையாக சாலிஹான பிள்ளையாக மாறும். இப்படி மாற்றணும். அப்போ எனவே இங்கு அல்லாஹு தாலா பிள்ளைகளை பற்றி சொல்கிற பொழுது ஃபித்னா என்று சொல்கிறான் என்றால் சோதனை. உமர் ரலியல்லாஹுடைய மகள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா ஃபித்னா தான். ஆனால் அந்த ஃபித்னாவில் உமர் ரலியல்லாஹு பாஸ் ஆகிட்டாங்க. ஏனெண்டா ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, எங்களுடைய தாய். அவர்களுடைய அமலுக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய அமலுக்கும் இஹ்லாசுக்கும் அல்லாஹு தாலா சாட்சியாக இருக்கிறான். அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு தலாக் சொல்கிறாங்க, மீட்டி எடுக்கிற தலாக். அப்போ உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து அல்லாஹு தாலாவோட ஓர்டர் என்ன, அதாவது நீங்கள் ஹப்சாவை மீட்டி எடுத்துக்கொள்ளுங்க, ஹப்சாவை மீட்டி எடுத்துக்கொள்ளுங்க, திரும்ப உங்களோட மனைவியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க ராஜி ஹப்சா. ஏனென்றால் ஃபைன்னஹா சவ்வாமா வ கவ்வாமா, அந்த ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு அதிகமாக பிடிக்கக்கூடிய பெண்மணி, இரவில் கியாமுல்லைல் நின்று தொழக்கூடிய பெண்மணி.
என்று அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லி அனுப்புகிறான். இப்போ உதாரணமாக நாங்கள் நோன்பு பிடிச்சா, நாங்கள் தொழுதா எங்களை பார்த்து இன்னொரு ஆள் சொல்லுவார், இவர் அதிகமாக நோன்பு பிடிக்கிறாள், இவர் அதிகமாக கியாமுலைல் தொழுகிற ஆள்னு இன்னொரு ஆள் சொல்லுவார். இந்த புகழ்ச்சி சில பொழுது அவரோட பார்வைக்கு அப்படி விளங்கும். ஆனால் என்னுடைய இஹ்லாஸை பொறுத்து அது தூசியாக போகும். என் இஹ்லாஸை பொறுத்து நான் இஹ்லாஸ் இல்லாமல் செஞ்சிருந்தா அல்லாஹ் தூக்கி குப்பையில் வீசிடுவான். அப்போ அதில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லாமல் போயிடும் இஹ்லாஸ் இல்லாமல் செஞ்சா. ஆனால் அல்லாஹு தாலா இந்த பெண் வணக்கசாலின்னு அல்லாஹ் ஏற்றுக்கொள்றானா இருந்தா அந்த பெண்ணுடைய இஹ்லாஸுக்கு அல்லாஹ் சாட்சி. விளங்குதா நான் சொல்ற விஷயம்? இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆள் சொல்றது வந்து அது மக்களோட கருத்து. அல்லாஹு தாலா சொல்றானா இருந்தால் அது அல்லாஹ்வுடைய தீர்மானம். அப்போ எனவே இப்படி இஹ்லாஸான ஒரு பெண்மணி. அது மட்டும் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபைன்னஹா ஜௌஜத்துக ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலையும் மனைவி, சொர்க்கத்திலையும் மனைவி. பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாமே சொர்க்கத்திலையும் ரசூலாக்கு மனைவிமார்கள் என்பது குர்ஆனுடைய கருத்து. அப்போ எனவே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொல்லப்படுது, ஹப்ஸா இப்படிப்பட்ட பெண்மணி. இதை உருவாக்குனது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஃபித்னாவில் அவர்கள் பாஸ் ஆகிவிட்டார்கள். எனவே இது எக்ஸாம். அந்த இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, அம்வால் ஃபித்னா, அவுலாத் ஃபித்னா. அப்போ இங்கே சோதனை தானே தவிர குழப்பம்ன்ற கருத்தில் வராது, குழப்பம்ன்ற கருத்தில் வராது. அப்போ பொருளாதாரம், இப்போ இது உதாரணம், பிள்ளைகள் எப்படி நாங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி பாஸ் ஆகினாங்க. எங்களோட பொருளாதாரம் ஃபித்னா தான், குழப்பம் அல்ல, ஃபித்னா சோதனை. இதை வச்சு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கவாதியாக மாறினார், பாஸ் ஆனார். பொருளாதாரம் இருக்கிறது தப்பு கிடையாது, பொருளாதாரம் கையில் பரக்கத்தாக இருக்கிறதுல தப்பே கிடையாது. இந்த பொருளாதாரத்தை வைத்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன் ரசூலா சொன்னாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபில் ஜன்னா, சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட மனிதராக மாறினார். அவருக்கு நிறைய பொருளாதாரம் இருந்தது, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவராக மாறினார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு வந்து சொர்க்கத்துக்கு தவண்டு தவண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லுவாங்க. இது ஒரு பொய், இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, ஆதாரமற்ற இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் 10 சஹாபாக்களை சொர்க்கவாதின்னு சொன்னதில் இவங்களையும் சொல்கிறாங்க. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, ஜுபைர் ஃபில் ஜன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ஃபில் ஜன்னா, சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா இப்னு ஜர்ரா ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா. 10 சஹாபாக்கள். அப்போ இவங்க எல்லாம் ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டவங்க. அதில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி. அப்போ அவர் அவருடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்று கொண்டார். அபூ தல்ஹா பைருஹா அவருக்கு விருப்பமான தோட்டம், பைருஹாண்ட தோட்டம் விருப்பமான தோட்டம். அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். இந்த வசனம் இறங்கின உடனே நீங்க விரும்புறதுல இருந்து கொடுங்க. அப்ப விரும்புற பொருளாதாரம் இருந்தது, சோதனை. இப்ப அல்லாஹ்வா உண்ட மனசா? இந்த சோதனையில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொடுத்தாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த பைருஹான தோட்டம் எனக்கு மிக விருப்பமானது, இதை நீங்க அல்லாஹ்வுக்காக நான் தர்மம் செய்கிறேன், எனக்கு விருப்பமானது நான் கொடுக்கிறேன். இங்க அவர் சித்தி பெறுகிறார். இந்த அம்வால் ஃபித்னா தான் அங்க அவர் சித்தி பெறுகிறார். இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர் கொடுத்துட்டார், அல்லாஹ்வோட பாதையில கொடுத்தார். அந்த தோட்டம் விலை உயர்ந்த பெருமதியான தோட்டம். அந்த தோட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம் உடைய ரிவாயத்தில் வருது, சஹீஹ் முஸ்லிம் அறிவிப்புல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோட்டத்துக்கு போவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க, ஓய்வாக இருப்பாங்க. அங்க இருக்கிற கிணறு ஒன்று இருந்தது, அங்க ஒரு கிணறு இருந்தது. எப்படி இப்ப ஜம்ஜம் தண்ணி மாதிரி அங்க அந்த ஒரு கிணறு, அது போன்றல்ல, அப்படி ஒரு கிணறு. அந்த தண்ணி மதுரமான தண்ணி, அவ்வளவு மதுரமான தண்ணி. அதை ரசூல்லா விரும்பி குடிப்பாங்க, சுவைச்சு சுவைச்சு விரும்பி குடிப்பாங்க. அந்த கிணறு தோட்டம் எல்லாத்தையும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுக்காக கொடுத்தார்கள். அவங்க கொடுக்கும்போது அவங்களோட எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அந்த தோட்டத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன எண்ணம் இருந்திருக்கும்? இதனால முஸ்லிம்களுக்கு பயன் கிடைக்கும், இதனால எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு கொடுத்தாங்க, தோட்டமா கொடுத்தாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய அந்த எண்ணத்தையும் தியாகத்தையும் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். கபூல் செய்தன் விளைவாக இன்றைக்கு அந்த தோட்டம் எங்கே இருக்குது? அந்த தோட்டம் அவங்க ரசூல்லாட்ட கொடுக்கும் பொழுது ஒரு தோட்டமாக கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த தோட்டம் எப்படின்னால் மஸ்ஜிது நபவி விரிவாக்கம் செஞ்சு செஞ்சு அந்த தோட்டம் மஸ்ஜிது நபவியா மாற்றப்பட்டு. ஒரு பள்ளியை கட்டி கொடுத்தா அல்லது பள்ளிக்கு செலவழிச்சா சின்ன தொகையை கொடுத்தாலே எவ்வளோ நன்மைன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மஸ்ஜிது நபவியாக மாற்றப்பட்டது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரியாது. அவங்க கபருக்குள்ளே இருப்பாங்க. இப்போ நாங்கள் பேசுறது அவருக்கு தெரியாது. ஆனால் இவர் அவரோட கபருக்குள்ள அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆள் வந்து தொழுவார், கனடாவிலேருந்து ஒரு ஆள் தொழுவார், சுவிஸ்லேருந்து வருவார், ஸ்ரீலங்காவிலேருந்து வருவார், பாகிஸ்தான்லேருந்து வருவார், எத்தியோப்பியாவிலேருந்து வருவார். எங்கெங்கெல்லாம் வந்து தொழுதுட்டு போக போக இவருக்கு நன்மை வந்துக்கிட்டே. இவருக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு. யா அல்லாஹ், எப்படி இந்த கூலி, எப்படி இந்த நன்மை இவர் கொடுத்தார் ஒரு தோட்டமாக, ஒரு தர்மமாக, ஆனால் அது மஸ்ஜிது நபவியாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த மஸ்ஜிது நபவியிலே உலகத்தின் எந்த பாகத்திலிருந்து யார் ஒருவர் நெற்றியை சஜிதால வைத்தாலும் அந்த பள்ளி கட்டி கொடுத்த நன்மையில இவருக்கும் ஒரு பங்கு வருகிறது. கபருக்குள்ள போயிட்டு இருக்கும். கியாமத்து நாள் வரை அபூ தல்ஹாவினுடைய கணக்கு மூடப்படாது ரலியல்லாஹு அன்ஹு. இது எவ்வளவு பெரிய வெற்றி! கையில ஒண்ணும் இல்லைன்னா எப்படி கொடுத்திருப்பார்?
நீங்க போனீங்கன்னா மஸ்ஜித் நபவி போனீங்கன்னா பாருங்க, அந்த வாசல், அந்த நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த லாஸ்ட்டாக போனட்டை நான் பார்த்தேன். அதாவது ஒரு காப்பட்டை நீங்கள் விரிச்சு தூக்கி காட்டினா அவங்க சொன்னா காட்டுவாங்க, தூக்கி பார்த்தா 3 ரவுண்டு போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள், 3 ரவுண்ட் போட்டிருப்பாங்க. அது அந்த கிணறு, அது கீழே கிணறு இருக்குது. ரசூல்லா விரும்பி குடிச்சாங்க தண்ணின்னு சொல்லி அந்த கிணறு அது கீழே இருக்குது. அப்படி ரவுண்ட் போட்டிருப்பாங்க. மஸ்ஜித் நபவிக்குள்ளே தான் இருக்குது, மஸ்ஜித் நபவிக்குள்ளே தான் அந்த தோட்டம் இருக்குது. அப்போ இன்று அவருக்கு தெரியாது, அவர் கொடுத்துட்டு போகிற நேரம் ஒரு தோட்டம், அது முஸ்லீம்களுக்கு ஈச்சம்பழம் கிடைக்கும், முஸ்லீம்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்கும்னு கொடுத்துட்டு போனார். இன்று அல்லாஹுவை தொழுகிற உலகத்திலே எங்கிருந்து வந்து யார் தொழுதாலும் நன்மை கிடைக்கிற அளவு, அதுவும் சாதாரண பள்ளி அல்ல, மஸ்ஜித் நபவியாக மாற்றப்பட்டிருக்கிறதுண்டா இந்த பொருளாதாரத்தில் அவர் அந்த ஃபித்னாவில் அவர் வெற்றி பெற்று விட்டார். அதே மாதிரி தான் அபு தஹ்தாஹ், இது அபு தல்ஹா, இது அபு தல்ஹா, அடுத்து அபு தஹ்தாஹ். அபு தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய தோட்டத்தை கொடுத்தார்கள், பேரிச்சம்பழ தோட்டத்தை கொடுத்தார்கள். அதன் மூலமாக சொர்க்கவாதி என்ற பட்டத்தை அடைந்து கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கு நான் சொல்ல வருகிற விடயம், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களோட பிள்ளை உங்களோட பொருளாதார ஃபித்னா தான். ஃபித்னாண்டா சோதனை. சோதனையில 100 எடுத்து பரிசில் பெறுபவர்களும் இருக்கிறார்கள், 25 எடுத்து ஃபெயில் ஆகிறவங்களும் இருப்பாங்க. ஆனா ஃபித்னா என்பது எல்லோருக்கும் பொதுவானது. நாங்க பார்க்கணும், அதுல நான் எந்த அளவு தூரம் சித்தி அடைகிறேன். இது முதலாவது ஒரு பகுதி.